கால் விரல்களே உங்கள் வாழ்க்கை ரகசியத்தை புட்டு புட்டு வைக்கும், அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. அவசியம் ஒருத்தவங்களுடைய கால் விரல்கள் மூலமா பல ரகசியங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது. பொதுவா உள்ளங்கை ரேகை வச்சு உங்க வாழ்க்கை எதிர்காலம் பத்தி தெரிஞ்சுக்கிறது மாதிரி தான் கால் விரல்களுமே நம்மளுடைய வாழ்க்கை ரகசியத்தை சொல்லும். ஒரு நபருடைய கட்டை விரலுடைய அளவுல இருந்து அவருடைய ஆளுமை, இயல்பை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு போபாலை சேர்ந்த ஜோதிடர் பண்டித் யோகேஷ் சௌரே அப்படின்றவர் சொல்லியிருக்கார். அதாவது காலுடைய பெருவிரல் மற்ற விரலை விட பெருசா இருந்தா அது கிரேக்க கால் அப்படின்னு அழைக்கப்படுது. கல்வியில நீங்க எப்பவுமே முன்னிலையில இருப்பீங்கன்னு அர்த்தம். அப்படி இருக்கவங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முயற்சி பண்ணுவாங்க. இந்த நபர்களுக்கு தலைமைத்துவ திறன் இருக்கும். அப்படிப்பட்டவங்க தலைவனாக பணியாற்ற முடியும் அப்படின்றது பொருள். இவங்க நல்ல சிந்தனை மற்றும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய திறன் காரணமா ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருப்பாங்க. பெருவிரலை விட அடுத்ததா இருக்கக்கூடிய விரல் பெருசா இருந்தா அந்த நபர்கள் தொலைநோக்கு பார்வை கொண்டவங்களா இருப்பாங்க. மற்றவங்களை விட சாதக பாதகங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நடவடிக்கை மேற்கொள்வாங்க. ரொம்ப துணிச்சலானவங்க. எந்த கடினமான சூழ்நிலையும் தைரியமா எதிர்கொள்ள தெரிஞ்சவங்க. பெருவிரல் மற்ற விரலோடு சமமா இருந்தா அவங்களுக்கு உறவுகள் ரொம்ப முக்கியம். இருந்தாலும் இவங்க யாரோட பழகுறாங்க, அவங்க இருக்கும் வரை அந்த உறவை தொடர்வாங்க. காதல் விஷயத்துல அப்படிப்பட்ட நபர்கள் ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க. அவங்க எந்த சூழ்நிலையும் மன அழுத்தத்துக்கு ஆளாக மாட்டாங்க. சிந்தனையோட இருப்பாங்க. அவங்க மற்றவங்களுக்கு நல்ல ஆலோசனையும் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.